ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது அப்படியே எடுத்துட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான ஏகாதசியோட விரத பலன்கள், விரத மகிமை அப்படின்ட்டு எடுத்துக்கலாம் அதை. அதாவது நினைத்ததை நடத்தி தரும் நிர்ஜலா ஏகாதசி அப்படின்ட்டு ஒரு விசேஷமான ஏகாதசி இது. நம்ம அநேக விதமான பிரார்த்தனைகள், தேவைகள், வேண்டுதல்கள் எவ்வளவோ இருக்கும். பட் அதுக்கெல்லாம் கிரகங்கள் வந்து ஒத்துழைச்சாதான் நமக்கு வந்து, அதாவது குடுப்பினை இருந்தால் தான் நமக்கு அதெல்லாம் பாக்கியம் கிடைக்கும். பட் ஆனால் ஒரு சில தவங்கள், விரதங்கள் இருக்குது பாருங்களேன், அது கனிய வச்சிரும் அந்த பலன்களை. கனிய வைக்க மீன்ஸ் என்னென்னா, நமக்கு தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அப்பேற்பட்டது தான் இந்த விரதங்களும் பூஜைகளும் தான தர்மங்களும். ஸோ அதில் ரொம்ப முக்கியமானது ஏகாதசினாலே அது ஒரு அலாதியான விசேஷமான ஒரு திதி. அது பலவிதமான அனுகிரகங்களோட மன அமைதியை தரக்கூடிய ஒரு விசேஷமான திதி. அதனால தான் அன்றைக்கி ஒரு வேளையாவது எல்லாரும் ஒரு விரதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு வாத்தியார் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவார். சரி, இந்த ஏகாதசி நிர்ஜலா அப்படின்ட்டு நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தா இருக்கும் உங்களுக்கு. இந்த வைகாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி. அந்த ஏகாதசியோட பலன்கள் முக்கியமாக இந்த நினச்சது எல்லாமே நடக்கும். பட் ஆனால் அது எப்படி கடைபிடிக்கணுன்ட்டு சில விஷயங்கள் எல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறார். அதெல்லாம் சொன்னால் ரொம்ப நேரம் நீண்டு போகும். அதுக்கு உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் நெட்டில் போய் அகஸ்திய விஜயம் அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா அதில் 97 இயரில் ஜூன் மாதம் புக்கில் இருக்கும் நிர்ஜலா ஏகாதசி. நிர்ஜலா ஏகாதசின்ட்டு இருக்காது இது. ஆக்சுவலி ராம லக்ஷ்மண துவாதசின்ட்டு ஹெட்டிங்கில் நிர்ஜலா ஏகாதசியோட விசேஷங்கள்லாம் உள்ளே வரும். அந்த ஏகாதசியோட இருந்தால் என்னெல்லாம் கிடைக்கும், என்னென்னலாம் நடக்கும் அப்படின்ட்டு நிறைய கொடுத்துருப்பாரு. அவ்வளோ விஷயங்கள் உண்டு அப்படின்ட்டு. பட் ஆனால் நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு, விரத நியதிகள் உண்டு. அந்த விரதம் இருக்கும் பொழுது எப்படியெல்லாம் நாம் இருக்கணும், நாள் முழுக்க எப்படி ஹரிநாமத்தோட தொடங்கணும், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் உண்டு. அதெல்லாம் எல்லாராலையும் முடியுமா? அவரே கேட்டிருப்பார் அதை. ஸோ அதை பார்த்துங்க, அதெல்லாம் ரொம்ப சிரமம் அப்படின்னு நினச்சா கூட அட்லீஸ்ட் நிர்ஜலமாக, நிர்ஜலம் மீன்ஸ் என்னென்னா ஒரு பச்சை தண்ணி கூட வாயில் படாமல் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய அனுகிரகம் உண்டு அப்படின்னுவார். முழு நாளும் முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது இருக்கிறதுக்கு நிச்சயமாக முயற்சி பண்ணணும். ஏன்னா அதோட பலன்கள் அவ்வளவு, நிர்ஜலாக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. ஏன்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய ராம லக்ஷ்மண துவாதசி அவ்வளோ பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விசேஷமான துவாதசி அது. இங்கே ஏகாதசியில் விரதம் இருந்தால் தான் அங்கே துவாதசியில் லக்ஷ்மியோட கடாட்சம் நாம் பெறுவதற்கு தகுதியானவனாக மாறுவோம். ஸோ அதனால் இவ்வளோ ஒரு விஷயங்கள் ஒன்று உண்டுங்க. ஸோ இதில் நம்ம குறிப்பாக இப்போ என்ன காலம், இந்த நிர்ஜலா ஏகாதசிக்கு இவ்வளோ சிறப்பு. பட் ஆனால் இந்த ஏகாதசியோட சித்திரை திருநக்ஷத்திரம் வந்து சேரும் பாருங்களேன். இந்த சித்திரை திருநக்ஷத்திரமானது ஒரு ஏகாதசியோடு சேர்ந்தெடுத்து அப்படின்னீங்கன்னா அதுக்கு சில விசேஷமான பூஜை முறைகளை வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. என்ன பண்ணலான்னா அன்னைக்கு வந்து ஏகாதச ருத்ர லிங்கங்கள் அப்படின்னுவார். அதாவது 11 லிங்கங்கள் இருக்கும் ஒன்றா, அதுதான் ஏகாதச ருத்ர லிங்கங்கள். அதை வந்து தரிசனம் பண்ணுறது அநேக விதமான அனுகிரகங்கள் உண்டு. ஏன்னா பொதுவாகவே ஒரு ஏகாதசியும் சித்திரை திருநக்ஷத்திரமும் கூடி வந்தாச்சுன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த நாள் வெள்ளிக்கிழமை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா 6ஆம் தேதி, இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரக்கூடிய அந்த ஏகாதசியானது சித்திரை நட்சத்திரத்தோடு சேர்ந்து இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஏகாதச ருத்ர லிங்கங்களை வந்து தரிசனம் அன்னைக்கு முடிஞ்சால் தரிசனம் பண்ணுறது, குறிப்பாக வில்வ இலையால் அந்த ஏகாதச ருத்ர லிங்கங்களை அர்ச்சனை பண்ணுறது. ஏன்னா சித்திரையோட ஒரு வஸ்து தான் இந்த வில்வம். ஸோ அதனால் அதை கொண்டு அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் ஒரு விசேஷமான நிச்சயமாக பலன்களை கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஏகாதச ருத்ர லிங்கங்களை வந்து ஏகாதசியில் சித்திரை கூடிய ஏகாதசியில் தரிசனம் பண்ணிவிட்டு மறுநாள் துவாதசி அன்று ருத்ர கோடீஸ்வரர் அப்படின்ட்டு சுவாமி எங்கே இருக்கிறாருன்ட்டு நாம் பார்த்துக்கணும். இங்கே திருக்கழுக்குன்றத்தில் நியர்பை இருக்கிறாரு. அதை விட்டால் தஞ்சாவூர், கும்பகோணம் அங்கெல்லாம் இருக்கலாம். சுவாமி கண்டிப்பாக இருப்பார். நீங்கள் நெட்டில் கூட சர்ச் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடங்கள் தான், ரொம்ப இன்டீரியராக அப்படிலாம் இருக்காது. அவரை போய் தரிசனம் பண்ணிட்டோம். அதாவது ஏகாதசி சித்திரைக்குடி ஏகாதசியில் ஏகாதச ருத்ர லிங்கங்களை தரிசனம் பண்ணிவிட்டு மறாவது நாள் துவாதசி அன்று போய் நாம் இந்த ருத்ரகோடீஸ்வரரை தரிசனம் பண்ணி நம்மளால் முடிஞ்ச ஏதோ அர்ச்சனை சம்திங் ஏதாவது ஒன்று பண்ணிடணும். அவரை தரிசனம் பண்ணாலே என்ன விதமான அனுகிரகம் கிடைக்குதுன்னா எதிர்பாராமல் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்றாரு. இன்றைக்கி நிறைய பேர் ரொம்ப நல்லா இருப்பாங்க, ரொம்ப சிறப்பாக அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, நல்ல நல்ல ஒரு ஏற்றத்தோடு கூட இருப்பாங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதேனும் ஒரு சங்கடத்தில் மாட்டிக்குவாங்க. அப்படிலாம் ஒரு நிலைமை வராமல் தடுக்கணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு இந்த ஏகாதசி மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். எது? சித்திரைக்குடி ஏகாதசி ப்ளஸ் மறாவது நாள் துவாதசியில் போய் இந்த ருத்ரகோடீஸ்வரர் தரிசனம் பண்ணுறது. அதோட மிகப்பெரிய விஷயமே இந்த நிர்ஜலாவும் அந்த ஏகாதசி, நிர்ஜல ஏகாதசியாகவும் இது இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு கைமேல் பலன்கள் உண்டு. அதனால் இந்த ஏகாதசியும் அதை தொடர்ந்து வர துவாதசியும் யாரும் தவற விடாதீங்க. ஓம்.